தமிழகத்தில் மிகப்பெரிய ஓட்டு வங்கி உள்ள கட்சியான அதிமுக வரலாற்றில் இரு தலைவர்களின் மறைவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆட்சியில் இருக்கும்போதே உடல்நலக்குறைவு காரணமாக அமெரிக்காவில் உள்ள புரூக்ளின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் mgr சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கட்சியிலும் ஆட்சியிலும் பெரும் செல்வாக்குடன் திகழ்ந்த mgr தனக்கு பின் கட்சியை வழிநடத்தப் போகும் நபரை தனது தொண்டர்களுக்கு அடையாளம் காட்டவில்லை. தனது அரசியல் வாரிசாக கடைசி வரையிலும் யாரையும் அறிவிக்காமலே மறைந்தார். இதையடுத்து திடீரென்று mgr இறந்தது கட்சிக்குள் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் இருந்தும் யாருக்கும் தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகிகள் மத்தியிலும் பேராதரவு இல்லை. கட்சியில் ஓரளவு மக்கள் மத்தியில் அறியப்பட்டவராக jayalalitha ஒருவரே இருந்தார். ஆனால் அவருக்கும் முதல்வர் ஆக வேண்டும், mgr மறைவுக்கு பின் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்கிற எண்ணம் எல்லாம் பெரிதாக இருக்கவில்லை. ஆனால் mgr இறுதி சடங்கில் நடந்த சம்பவங்கள் அவர் மனதை மாற்றியது. முதல்வராகி கட்சி தலைவராகி தன் எதிரிகளை துரத்த வேண்டும் என்கிற வெறி அவருக்கு ஏற்பட்டது. mgr இன் உடல் அமெரிக்காவில் இருந்து சென்னை கொண்டு வரப்பட்டது. தனது உலகமே அம்மா சந்தியாதான் என்று வாழ்ந்து வந்த jayalalitha அவரது தாய் இறந்ததும் மிகவும் விரக்தி அடைந்தார். அவரை தேற்றி வழிநடத்தியது mgr தான். இந்த உலகத்தில் தனது ஒரே நலம் விரும்பி mgr மட்டும்தான் என்று வாழ்ந்து வந்தார் jayalalitha. அத்தகைய மனிதர் இறந்துவிட்டார் என்ற அதிர்ச்சி செய்தி கேள்விப்பட்டு அவரது உடலை பார்க்க ஓடோடி வந்த jayalalitha வை mgr உடலை பார்க்க அனுமதி மறுக்கப்பட்டது. பெரும் போராட்டத்திற்கு பின் mgr உடல் அருகே சென்ற jayalalitha அழுகையுடன் அருகிலேயே நின்றார். அவரை அங்கிருந்து நகர்த்த ஊசியால் அவரது கைகள் குத்தப்பட்டன. அழுகையுடனும் அவமானத்துடனும் அதை தாங்கிக் கொண்டே உடல் இறுதி சடங்கிற்காக வண்டியில் ஏற்றப்படும் வரை ஒரு நாள் முழுவதும் அங்கேயே நின்றார். mgr உடல் ஏற்றப்பட்ட வண்டியில் jayalalitha ஏற முயற்சித்த போது காலால் எட்டி உதைக்கப்பட்டார். லட்சக்கணக்கானோர் கூடியிருந்த போது தனக்கு ஏற்பட்ட அவமானத்தால் கூனி குறுகிய jayalalitha அதிகாரத்தை கைப்பற்றி தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைத்து தனது எதிரிகளை விரட்டி அடிக்க சபதம் ஏற்றார். பின்னர் mgr இன் மனைவி ஜானகி முதல்வராக்கப்பட்டார். jayalalitha இதனை எதிர்த்தார். jayalalithaவிற்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்கள் குரல் கொடுத்தனர். கட்சிக்குள் பூகம்பம் வெடித்தது. ஜானகி தனது பெரும்பான்மையை நிரூபிக்க ஆளுநர் உத்தரவிட்டார். jayalalitha தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் உதவியுடன் ஜானகியின் ஆட்சியை கவிழ்த்தார். கட்சி இரண்டாக உடைந்தது. jayalalitha அணி, ஜானகி அணி உருவானது. இன்று அமைச்சர்களாக இருக்கும் சிலர் கூட அன்று ஜானகி அணியில் இருந்தனர். அப்போது நடந்த தேர்தலில் jayalalitha அணி 27 இடங்களை கைப்பற்றியது. ஜானகி அணி வெறும் 2 இடங்களை மட்டுமே வென்றது. திமுக ஆட்சியை பிடித்தது. jayalalithaவின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் mgr இன் மனைவி ஜானகி அரசியலை விட்டே ஒதுங்கினார். திமுகவை எதிர்க்க jayalalitha போன்ற வலிமையான தலைவர்தான் சரியானவர் என்று அதிமுகவினர் பெரும்பாலானோர் உணர்ந்தனர். 1989இல் அதிமுக jayalalitha தலைமையில் ஒன்றுபட்டது. தமிழக வரலாற்றில் முதன்முறையாக மிகப்பெரிய கட்சியின் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் முன்னாள் முதல்வர் jayalalitha. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.